Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் முட்டைக்கோசும் முட்டையும் வச்சு நல்லா ஒரு சுவையான ஹெல்த்தியான ஹெவியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய போகிறோங்க. நம்ம வந்து எல்லா பொருள்களுமே எடுத்து ரெடியாக வச்சுருக்குறோங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சுவையான முட்டைக்கோஸ் தோசை வந்து செய்ய போகிறோங்க. அதுவும் வித்தியாசமான முறையில் வித்தியாசமான ஒரு சுவையில் செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம முட்டைக்கோஸ் வந்து ஒரு கால் கிலோ அளவு எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் கப்பில் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு தோசைக்கு வருங்க. நம்ம நல்லா பொடியை கட் பண்ணினா பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணியிருக்கேன், சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியிலையும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நாலு பல் பூண்டு வந்து இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ரிங் ஆனியன் வந்து சேர்த்திக்கலாங்க, அதாவது வெங்காயத்தாளுங்க. இது வந்து உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம், நல்லா கலந்து வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பெல்லாம் கூட செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி கோஸ் எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. அதாவது கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ முட்டை வந்து நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றுறதுக்கு தோசை மாவு வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. கல் வந்து சூடாயிடுச்சுங்க. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க.
இப்போ வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டை வந்து சேர்த்திக்கலாங்க. இப்படி ஒரு லேயர் அளவுக்கு நம்ம அந்த முட்டை வந்து சேர்த்துனா போதும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், குட்டீஸ் எல்லாம் அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் கலவை வந்து சேர்த்திக்கலாங்க. சுற்று கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சிம்மில் வைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இதெல்லாம் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தோசை வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. வா, சூப்பருங்க. இப்போ நம்ம வந்து தோசை திருப்பலாங்க. வா, நம்மளோட முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா வெந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த முட்டைக்கோஸ் வந்து நல்லா எண்ணெயில் வந்து ரோஸ்ட் ஆகும்போது நல்லா ஒரு கம்ம கம்ம கம்மன்ட்டு ஒரு வாசத்தோட சூப்பராக இருக்குங்க. வந்து நம்ம எடுத்துடலாங்க. அதே மாதிரி தாங்க ஒன் பை ஒன்னாவே எல்லாமே நம்ம சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து முட்டை சேர்த்திக்கலாங்க. அடுத்து நம்ம முட்டைக்கோஸ் கலவை வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் விட்டுறதுக்கு அப்புறமா நீங்கள் திருப்பி போடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சுட்டு பார்க்கலாங்க. நம்மளுடைய முட்டைக்கோஸ் முட்டை தோசை வந்து நம்ம ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக கெச்சப் வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலுமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். நான் சொன்ன இந்த அளவுகளில் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு புதிய சுவையை நீங்கள் டேஸ்ட் பண்ண மாதிரி இருக்குங்க. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.